எழுபது பர்சன்ட் பீகாரிஸ் அவங்களுடைய எழுச்சி பாஜகவுக்கும் ஐக்கிய ஜனதாதளத்துக்கு எதிராக இருக்கு. அதெல்லாம் வந்துட்டு ஜன்ஸ்வராஜ் கட்சியாலெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, மடைமாற்ற முடியாது. நாட்டுடைய ஜனநாயகத்தை காப்பாற்ற சுதந்திரத்தின் மூலம் நமக்கு பெற்ற அந்த உரிமையை இவங்க பறிக்கிறாங்க, அதை மீட்கணும். இவிஎம் பத்தி பேசாத ஒருத்தன் வந்துட்டு பத்திரிகையாளன் அப்படின்னு அவன் சொல்றான். இல்லாட்டி அவன் வந்துட்டு நான் தேர்தல் வியூக வகுப்பாளன், இவிஎம் பத்தி பேசாத யாரெல்லாம் இருக்கிறானோ அவன் அனைத்து பேருமே இந்திய ஜனநாயகத்துக்கு எதிரான. அதெல்லாம் ஒண்ணு இல்லைன்னு சொல்றான் தெரியுங்களா? அவனை விட நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில அவன் பார்க்கக்கூடிய வேற அயோக்கிய எவனுமே கிடையாது. எழுபது விழுக்காடு மக்கள் மத்தியில ஒரு எழுச்சி ஏற்பட்டுடுச்சு அப்படின்னம்னா இவங்க பத்து பர்சன்ட் பாஞ்சு பர்சன்ட் தான் இவங்களுடைய எல்லா வேலையுமே மொத்தமா சேர்த்து வரும். வாக்குப்பதிவு அறுபத்தேழு பர்சன்ட், மூணு நாள் கழிச்சு எழுபத்தோரு பர்சன்ட். வாக்குப்பதிவு வந்துட்டு அறுபத்தஞ்சு பர்சன்ட், மூணு நாள் கழிச்சு அறுபத்தெட்டு பர்சன்ட். அப்போ இவங்களுடைய லிமிட் அது அங்க அவ்வளவு. இதுல எவ்வளவு? மூணாவதா வரவனுடைய ஓட்டை தூக்கி ஷிஃப்ட் பண்றது பாதி, அவ்வளவுதான். ஒரு ஒரு தொகுதியும் ஒரு ஒரு ஹைட்ரஜன் பாம்பு தான் இங்க.
ம்.
நம்ம வெடிச்சோம், நம்ம கொண்டாடின தீபாவளி மக்களுக்கு அதுல எடுபடலை, புரியுதுங்களா? இப்ப எடுபட போகுது, பெரிய மாற்றத்தை இந்தியாவில் வரப்போகுது.
ம்.
அதோட இருவேறுபட்ட கருத்தே இல்லை, கட்டாயம் வந்துடும். இது இவ்வளவும் சொல்லிட்டதுக்கு பிற்பாடு கூட ஒரு தேர்தல் ஆணையம் மானங்கெட்டு ரோஷமற்று இப்படி இருக்குன்னா அதையும் கேட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் பதவியில் இருக்கிறாங்கன்னா இவங்களை விட என்ன இருக்குது இந்த நாட்டுக்கு வெட்கக்கேடு?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய ஐயநாதன் சார். சார் வணக்கம். சார், தொடர்ந்து இந்த பீகாரினுடைய தேர்தல் விவகாரம் சம்பந்தமாக பல பேட்டிகள், பல சமகால நிகழ்வுகள் வந்து நீங்க விவரிச்சுட்டு வர்றீங்க. இன்னும் தேர்தலுக்கு சில நாட்கள், சில ஒரு சில வாரங்கள் தான் இருக்கிறது. இருக்கக்கூடிய சூழ்நிலையில வேட்புமனு தாக்கலும் நிறைவடைந்த நிலையில காங்கிரசினுடைய கூட்டணியினுடைய அந்த சீட் ஷேரிங் வந்து அபிஷியலா தலைவர்கள் மத்தியில அனௌன்ஸ் பண்ணி வெளிவராம கேம்பெயின்லாம் கூட நல்லா ஃபுல் ஃபிளெஜா பண்ணாங்க. ஓட்சோரிக்கு எதிராக மக்கள் மத்தியில ரொம்பவே நல்ல அந்த அளவுக்கு விமர்சையா கொண்டு போன விவகாரத்துல சீட் ஷேரிங்னு வரும்போது இவ்வளவு கான்ட்ரவர்சி, இந்தியா அலையன்ஸுக்குள்ளேயே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் வந்து இந்த இதுல வெளிப்பட்டுச்சு. ஆர்ஜேடிக்கு எதிராகவே காங்கிரஸ் கேண்டிடேட்டு அந்த மாதிரிலாம் கூட ஒரு பத்து தொகுதியில அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இது எதை உணர்த்துது?
ஒன்னே ஒண்ணுதான், ஜெயிக்கிறது அந்த கூட்டணி தான். அதனால இவ்வளவு போட்டி, வேற ஒன்றும் இல்லை.
ஓஹோ.
நான் ஒன்னே ஒன்று சொன்னேன், அங்கே பிஜேபி பண்ண பண்ண எஸ்ஐடி நாற்பத்தி ஏழு லட்சம் பேரை தூக்குனது, Special இன்னும் ஆமாம் ஆமாம் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம், அதில் பண்ண நாற்பத்தி ஏழு லட்சம் பேர், ரைட்டுங்களா?
ம். Special intensive revision.
ஒன்று. இன்னொரு பக்கம் அவங்களுடைய ஓட்சோரி தூக்குவாங்க, பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, ரெண்டு. இவிஎம் மூணு. இது எல்லாத்தையும் தாண்டி மக்களினுடைய எழுச்சி இருக்குது அங்க. என்ன எழுபது விழுக்காடு மக்கள் அங்கே வந்துட்டு பாஜக அந்த கூட்டணி அரசு தேர்தல் ஆணையத்துக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய எழுச்சியில இருக்காங்க. அதனால எல்லாருக்கும் தெளிவாக தெரிஞ்சு போச்சு, பொத்தானை வச்சோம் பொட்டியை வச்சோம், இதுக்கு மேல பாஜக ஐக்கிய ஜனதா கூட்டணி ஜெயிக்க முடியாது. உடனே அவனும் போதுறான்,
ம்.
இவ்வளவுதான்.
எப்படி சார் முன்முடிவுக்கு வரீங்க? ஓ
எனது எதுவுமே முன்முடிவு இல்லையா?
ஆ.
எனது கள நிலவரத்தை நான் ரொம்ப ஒத்து கவனிப்பேன். நான் தான் ஒரே பத்திரிகையாளன், தமிழ்நாடு வரைக்கும் கூட வச்சுக்கோங்க, ஒரே பத்திரிகையாளன் பிஜேபியில் ஓபிசி பிஜேபியை விட்டு ஷிஃப்ட் ஆச்சு. உத்தரப்பிரதேச மக்களவையில் அந்த மாநிலத்தில் ஓபிசி இதர பிற்படுத்தப்பட்ட மக்கள் பிஜேபியை டிச் பண்ணிட்டாங்க அப்படின்றத சொன்ன ஒரே நபர் நான் தான்.
நிச்சயமா என்னிடமே நீங்க இதை பதிவு செஞ்சிருந்தீங்க தேர்தலுக்கு முன்னதாக. அது போலவே இல்ல, நான் கேட்டேன் how how it's possible நான் கேட்டேன்.
உங்களால நம்ப முடிஞ்சுதாப்பா?
ஹண்ட்ரட் சீட்டை கிராஸ் பண்ணணும்னு சொன்னீங்க காங்கிரஸ்.
ஆமா ஆமா ஆமா
அப்ப நான் கேட்டேன், நிச்சயமா இப்ப தேர்தலுக்கு அப்புறம் பேசுவோம் அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி ஹண்ட்ரட் சீட்டு நெருங்கிடுச்சு காங்கிரஸ்.
ஆமா.
ஓபிசி
அதுவும் இவிஎம் இருந்ததுனால, இல்லாட்டி காங்கிரஸ் வந்து நூத்தி அறுபது சீட்டு எனக்கு நல்லா தெரியும்.
ஓ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி வந்துருக்குன்றீங்க.
ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி இவங்க முடிஞ்சு போன கதை. அதான் பின்னாடி எழுபத்தொன்பது சீட்டு இப்படி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றதுக்கு சொல்றாரு இவர் ராகுல் காந்தி
ம். ராகுல் காந்தி சொல்றாரு எயிட்டி டு நைன்டி சீட்ஸ் வந்து.
ஐயா. Since two thousand nineteen அதுல இருந்துட்டு நான் இந்த ஃப்ராடுலன்ஸை வந்துட்டு டே இன் டே அவுட் நான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
okay
என் வாழ்க்கையினுடைய அப்ஜெக்டிவே இவிஎம் ஒழிச்சு ஜனநாயகத்தை காக்கணுன்றது தான். அதை செஞ்சுட்டோம் அப்படின்னோம்னா அதுக்கு மேலே எனக்கு பாடத்துக்குலாம் ஒன்றும் இஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. நாட்டுடைய ஜனநாயகத்தை காப்பாற்றணும். சுதந்திரத்தின் மூலம் நமக்கு பெற்ற அந்த உரிமையை இவங்க பறிக்கிறாங்க, அதை மீட்கணும். என்னோட லைஃப் டைம் அப்ஜெக்டிவ் அதுதான். அதனால நான் ரொம்ப உத்து பார்ப்பேன் இவங்களை எல்லாம். இங்கே நடக்கிறது என்ன, அப்புறம் இங்கிலீஷ் மீடியத்தில் என்ன பண்றாங்க எல்லாத்தையும் நான் பார்த்துருவேன் ஐயா. கிளீனாக எனக்கு தெரியும். கார்பரேட் அரசியனுடைய ஒரு ஒரு கோணத்தையும் நான் பார்த்துட்டேன். அதனால அங்க என்ன நடக்குது அப்படின்னோம்னா, இப்ப ஜெயிச்சிடலாம், அதனால சீட்டுக்கு மோதல். அதனால அவன் அவனுடைய பிள்ளைய கூட்டு வந்து என் பிள்ளைக்கு ஒரு சீட்டு கொடு அப்படி கேட்க மாட்டாங்க ஸ்கூல்ல எல்லாம்.
ஓகே ஆ
என் பிள்ளைக்கு ஒரு சீட்டு கொடுப்பா அந்த மாதிரி கேட்டுட்டு இருக்கிறான், வேற ஒன்றும் இல்லை.
ம்
அதை ராகுல் காந்தியாலும் டீல் பண்ண முடியாது, லாலுவாலையும் டீல் பண்ண முடியாது, யாராலையும் டீல் பண்ண முடியாது. அதனால என்ன, உணர்றவன் போயிடுவான்.
ம்
இப்போ திரும்ப பெறுதல் இருக்கு இல்லையா, வேட்புமனுக்களை திரும்ப பெறக்கூடிய வாபஸ் பெறக்கூடியது அதில் போயிடுவான். அதையும் தாண்டி ஒரு ரெண்டு மூணு சீட்டில் அவங்க நிற்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி வேற ஒன்றுமே ஆகாது. ஏன்னா நான் சொன்ன எழுபது பர்சன்ட் பிஹாரிஸ் அவங்களுடைய எழுச்சி பாஜகவுக்கும் ஐக்கிய ஜனதாதளத்துக்கு எதிராக இருக்கு. அதெல்லாம் வந்துட்டு ஜன்ஸ்வராஜ் கட்சியாலெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, மடைமாற்ற முடியாது. அது ஒரு உயர் சாதி கட்சி.
ம் ம் பிரசாந்த் கிஷோரை சொல்றீங்க.
பிரசாந்த் கிஷோரை சொல்றேன். நான் எப்பொழுதும் பிரசாந்த் கிஷோரை ஒரு அயோக்கியன் லிஸ்ட்ல தான் நான் இருப்பேன்.
ஏ கடுமையான விமர்சனம்.
ஏன்னா இவிஎம் பத்தி பேசாத ஒருத்தன் வந்துட்டு பத்திரிகையாளன் அப்படின்னு அவன் சொல்றான்.
ம்
இல்லாட்டி அவன் வந்துட்டு நான் தேர்தல் வியூக வகுப்பாளன், இவிஎம் பத்தி பேசாத யாரெல்லாம் இருக்கிறானோ அவன் அனைத்து பேருமே அயோக்கியன், இந்திய ஜனநாயகத்துக்கு எதிரானவன்.
அதெல்லாம் ஒண்ணு இல்லைன்னு சொல்றான் தெரியுங்களா? அவனை விட நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில அவன் பார்க்கக்கூடிய வேற அயோக்கிய எவனுமே கிடையாது. அப்பட்டமான உண்மை அது. உன் வீட்டுல ஒரு ஐடி என்ஜினியர் இருக்கான், என் வீட்டுல ஐடி என்ஜினியர் மூணு பேர் இருக்கான், இவர் வீட்டுல ஐடி என்ஜினியர் இருக்கிறான். டேய், இவ்வளவும் தெரிஞ்ச நீங்க இவிஎம் வந்துட்டு it will do fair play அப்படின்னு சொல்லுவீங்களா? ஏங்க, விளக்கெண்ணையை குடிச்சா லூஸ் மோஷன் ஆகும் தெரிஞ்சது தானே அது. இவிஎம் வச்சா ஃப்ராடுலன்ஸு, இவ்வளவுதானே ஐயா.
ஆஹா.
எவ்வளவு எண்ணப்பட்ட வாக்குகள் பதிவான வாக்குகளுக்கு இடையே வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துறேன். நான் புத்தகமா போட்டு நான் பதிவு பண்ணி வெளியிடுறேன். நான் ஊரறிஞ்ச பத்திரிகையாளன்.
ம்.
இந்த பூக்கடைக்கு அந்த விளம்பரமும் தேவையில்லை. ஒரு புத்தகமே வெளியிட்டு ஆதாரபூர்வமா நான் சொல்லியிருக்கிறேன். ஆதாரபூர்வமா நான் சொல்லலை அப்படின்னோம்னா, இல்ல பூனம் அகர்வால் போன்ற பத்திரிகையாளர்கள் என்ன மாதிரி ஒர்க்கு தெரியுங்களா அவங்க எல்லாம் பண்ணது? They are saviours of this land. ஐயா எம்ஜி தேவசகாயம், உச்சநீதிமன்றத்தினுடைய முன்னாள் தலைமை முன்னாள் நீதிபதி மதன் பி லோக்கூர், சிஐசி, அதாவது இந்த ஊழல் தடுப்பு ஆணையத்தினுடைய தலைவராக இருந்து ஓய்வு பெற்று வந்தவர் வஜாஹத் ஹபிபுல்லா. எவ்வளவு பெரிய ஆட்கள் பாருங்க. இந்த நாட்டில் தங்க தாங்க விதிச்ச பதவிக்கு நேர்மையா இருக்கிறத தவிர வேற எதையுமே செய்யாத பெரியவர்கள் இவங்கெல்லாம். அப்படியாப்பட்ட ஆட்கள்லாம் சொல்லி இந்த நாடு கேட்காம இவங்க வேற மாதிரி பேசுறாங்கன்னா கிஷோரா இருந்தா யாரா இருந்தா?
இல்ல, திரு அதே ஐயநாதன் என்ன சொல்றாரு, இவிஎம் ஒழிக்காம வாக்குச்சீட்டு கொண்டு வராம பிரதமர் மோடியவோ பிஜேபியோ தோற்கடிக்க முடியாது, அதுல மேனிபுலேட் பண்ணா ஜெயிக்கிறாங்கன்னு சொல்றீங்க. இதே பீகார்ல நீங்க என்ன அளவுகள் வைக்கிறீங்க? என்ன ஓட்சோரி நடந்தாலும் சரி, என்ன ஸ்பெஷல் இன்டென்சிவ் டிவிஷன் கொண்டு வந்தாலும் சரி, இதே இவிஎம் இந்த சிஸ்டம் இந்த சிஸ்டத்துக்குள்ளே தான் அவங்களும் வந்து காங்கிரஸ் நின்று ஃபைட் பண்ணுது. இருந்தாலும் சரி, அதை மீறியும் தேஜஸ்வி யாதவ் ஜெயிப்பாரு, ஒரு பெரிய எழுச்சி மக்கள் மத்தியில இருக்குன்னு சொல்றீங்கன்னா இது முரணா பார்க்க மாட்டாங்களா மக்கள்?
அதான் இந்த இடத்துல புரிதல். அதான் சொல்ல, எழுபது பர்சன்ட் விழுக்கு எழுபது விழுக்காடு மக்கள், எழுபது விழுக்காடு மக்கள் மத்தியில ஒரு எழுச்சி ஏற்பட்டுடுச்சு அப்படின்னோம்னா இவங்க பத்து பர்சன்ட் பாஞ்சு பர்சன்ட் தான் இவங்களுடைய எல்லா வேலையுமே மொத்தமா சேர்த்து வரும்.
ம்.
வாக்குப்பதிவு அறுபத்தேழு பர்சன்ட், மூணு நாள் கழிச்சு எழுபத்தோரு பர்சன்ட். வாக்குப்பதிவு வந்துட்டு அறுபத்தஞ்சு பர்சன்ட், மூணு நாள் கழிச்சு அறுபத்தெட்டு பர்சன்ட்.
மகாராஷ்டிரால அறிவிச்ச மாதிரி
அப்போ இவங்களுடைய லிமிட் அது அங்க அவ்வளவு. இதுல எவ்வளவு மூணாவதா வரவனுடைய ஓட்டை தூக்கி ஷிஃப்ட் பண்றது பாதி, அவ்வளவுதான். மூணாவதா நாலாவதா வரவனுடைய ஓட்டை ஷிஃப்ட் ஒரே முட்டை பண்ண மாட்டிக்குவான். இங்க வந்துட்டு டிடிவி தினகரனுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துல இருந்துட்டு ரெண்டாயிரம் பூத்துல அப்படி தூக்கி போட்டானா, அது அங்க போட்டானா அவன் அருவாள் எடுத்துருவான்.
ரெண்டாயிரம் பூத்துல சுத்தமா ஒண்ணுமே. ஓகே Okay okay.
புரியுதுங்களா இப்போ? So எல்லாம் ஒரு அளவோட தான். அறிவாளி அயோக்கியத்தனம் அறவாசி தான் வேலை செய்யும். மீண்டும் சொல்றேன், அறிவாளியினுடைய அயோக்கியத்தனம் அறவாசி தான் வேலை செய்யும், முழுமையா செய்யாது. அவ்வளவுதான். அப்போ மக்களுடைய எழுச்சி அதிகமா இருந்ததுன்னா இதெல்லாம் சாப்பிட்டா தானே இப்போ தானே ஊபியில் நடந்துச்சு. ஏன் ஊபியில் என்ன இவிஎம் பண்ணலையா, வேலை நடக்கலையா?
ஓகே.
அயோத்தியிலேருந்து அலகாபாத் வரைக்கும் எப்படி அடிச்சோம்?
ம், ம், ம்.
எப்படி அடிச்சாரு அவரு?
ராகுல் காந்தி,
ஆஹா, ராகுல் காந்தி ரெண்டாவது தான், முதல்ல அங்கே அகிலேஷ் யாதவ்.
அகிலேஷ் யாதவ். ம்.
அது சொல்லுங்க முதல்ல.
எஸ். ம்.
சமாஜ்வாடி அடிச்சாங்கல்ல, காரணம் என்ன?
ம், ம், ம்.
இதுதான் மக்கள் எழுச்சி.
ஓகே.
மக்கள் எழுச்சி வந்துருச்சு அப்படின்னோம்னா அப்புறம் அந்த அது அது ஒன்று ஒன்று இன்னொரு சீக்ரெட் இருந்தால் நாங்கள் சொல்றது இல்லை, அது விட்டுருங்க, அது செய்கிற இடத்துல பண்ண வேண்டியது.
ம், ம், ம்.
அதனால சொல்கிறேன், மக்கள் எழுச்சின்னு ஒன்று வந்துருச்சுன்னா இதெல்லாம் போச்சு, அவ்வளோதான்.
ம்.
ஆனால் ஸ்லண்டர் மார்ஜின்லேயே அவங்க விளையாடிட்டு இருப்பாங்க. அஞ்சாயிரம் ஓட்டு, பத்தாயிரம் ஓட்டு, இருபதாயிரம் ஓட்டு, அதுலேயே விளையாடிட்டு இருப்பாங்க. ஒரு விஷயத்த சொல்கிறேன், மோடியினுடைய நாலு ரவுண்டு வந்துச்சு, மோடி பின்னடை பின்னணியில் இருந்தார்.
ஆமா. ம்.
அதுக்கப்புறம் என்ன வந்துச்சு?
ஆஃப்டர் ஒன் ஓ கிளாக் மேல அவர் வந்து முன்னிலை தான் பெற்று வந்தாரு. அ.
இல்லை, அப்படிலாம் உனக்கு வரவே இல்லை.
ம்.
நேரடியாக நாலு மணிக்கு அவர் ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லிட்டாங்க.
ஓ! ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக்கே சொல்லிட்டாங்க.
நான் சொல்லிட்டாங்க, நாலு அஞ்சு மணிக்கு இல்லாமல் சொல்லிட்டாங்க.
ஓ! ஓ!
நல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதான் அவ்வளோதான்.
இல்ல, அஜய் ராயும் அதான் சொல்றாரு. அப்போ அவருக்கு எதிராக நின்ற ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய உத்தரப்பிரதேச தலைவர். இந்த ஹைட்ரஜன் பாம்புங்கிறது மேபி எங்க வாரணாசி தொகுதியில நடந்த அந்த மால் பிராக்டிஸை தான் வந்து ராகுல் காந்தி வந்து எக்ஸ்போஸ் பண்ண போறாரு அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு.
ஒரு ஒரு தொகுதியும் ஒரு ஒரு ஹைட்ரஜன் பாம்பு தான் இங்கே.
ம்.
நம்ம வெடித்தோம், நம்ம கொண்டாடின தீபாவளி மக்களுக்கு அதில் எடுபடலை, புரியுதுங்களா? இப்போ எடுபட போகுது, பெரிய மாற்றத்தை இந்தியாவில் வரப்போகுது.
ம்.
அதோட இருவேறுபட்ட கருத்தே இல்லை, கட்டாயம் வந்துடும், அது வருது. அதனால இப்போ பீகாரில் நடக்கிறது என்னன்னா இதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை.
ஓகே. ஸோ இப்போ மக்களுடைய எழுச்சி வந்துருச்சு. செவன்டி பெர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் இது மிகப்பெரிய ஒரு எழுச்சி அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க ஃபேக்டரை முன் வச்சிருக்கீங்க. கடந்த காலத்துல நீங்க சொன்னது ப்ரூவ் ஆயிருக்கு. நாடாளுமன்ற தேர்தலுங்கிற அடிப்படையில கேட்கிறேன். ஒவ்வொரு மாநிலத்திலையும் இப்ப பரவலா இப்போ இது வந்து விரிவடைந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியும் கண்கூடா. மகாராஷ்டிராவில் இப்போ அடுத்த மாசம் நவம்பர் மாசம் ஒன்னாம் தேதியில இருந்து ரேலி வச்சிருக்காங்க.
உள்ளாட்சி தேர்தல்
நைன்டி அது there are around ninety six lakhs fake voters, around one crore.
sports. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
It's not an small number, such a huge number.
ஒரு கோடி வாக்காளர்கள், போலி வாக்காளர்கள்.
ஒரு ஒரு கோடி வாக்காளர்கள், போலி வாக்காளர்களை வந்து இணைச்சிருக்காங்கன்னு சொல்லி மகாராஷ்டிரால ஒரு அப்போசிஷன் லீடர்ஸ் எல்லாரும் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க போறாங்க. எப்படி
ஒருத்தனுடைய எபிக் கார்டு, ஒருத்தர் இருக்கிறான், அவனுடைய எபிக் கார்டு பெங்களூர்ல இருக்கு, அவனுடைய பேரு மகாராஷ்டிரால இருக்கு, அவனுடைய பேரு அலகாபாத்தில் இருக்குது, அவனுடைய பேரு வாக்காளர் பட்டியலில் வாரணாசிக்கு இருக்குது. இது இது என்ன இது?
உத்தரப்பிரதேசம் இருக்கு, இங்கே இருக்கு மகாராஷ்டிரா.
இது இவ்வளோ சொல்லிட்டதுக்கு பிற்பாடு கூட ஒரு தேர்தல் ஆணையம் மானங்கெட்டு ரோஷமற்று இப்படி இருக்குன்னா, அதையும் கேட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் பதவியில் இருக்கிறாங்கன்னா இவங்களை விட என்ன இருக்குது இந்த நாட்டுக்கு வெட்கக்கேடு.
ராகுல் காந்தியே இந்த மகாதேவபுரால சக்குன் ராண்டின்ற பெண்மணியை குறிப்பிட்டிருந்தார்.
அதை
உத்தரப்பிரதேசத்துல இருக்கு, கர்நாடகாவில இருக்கு, இன்னும் ரெண்டு மூணு மாநிலத்துல அவங்க இதெல்லாம் இருக்கு.
சக்குல் ராணி வந்துட்டு எழுபது வயசுக்கு மேற்பட்டவங்க, அவங்கள சேர்த்துருந்தாங்க.
ம்.
இது வேற ஒரு ஆள் இருக்க இல்லை, காகிதம் காகிதமாக வச்சிருக்கிறேன். நிறைய நிறைய பேசிட்டாச்சு அப்படின்றதுனால அடிக்கடி எடுத்து காட்டுறது இல்லை.
ஓகே ஓகே.
விடயம் இவ்வளோதான்.
பெரிய ஸ்கேல் அவங்க பண்ணாங்க.
ம்
பிஜேபியும் தேர்தல் ஆணையம் சேர்த்துக்கிட்டு ஆர்எஸ்எஸ் சேர்த்துக்கிட்டு பெரிய அளவில் இந்த ஃப்ராடுலன்ஸை பண்ணாங்க.
ஓகே.
அது யாரும் கண்டுபிடிச்சிட முடியாது, ஏன்னா இண்டிவிஜுவலாக தான் அதை கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இது பெரிய நடந்த மாஸ் எக்ஸ்க்ளூஷன் இன்க்ளூஷனை ராகுல் காந்தி ஒரு தொகுதியில இருந்துட்டு காங்கிரஸ்காரன் கண்டுபிடிச்சி தூக்கி வெளில போட்டவனே அதிர்ந்து போய் கிடக்குறான். ஆனால் நம்மளுடைய துரதிர்ஷ்டம், நீதிமன்றம் சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது. எஸ்ஐடி நீ பண்ணணும் அப்படின்னோம்னா எங்கே பண்ணணும்? மத மகாதேவபுரால பண்ணணும். அது ஒரு இடத்துக்கு பண்ணுறக்கூடிய எக்ஸசைஸ் தான் அது எஸ்ஐடி. அந்த பெங்களூரு சென்ட்ரல் மக்களவை தொகுதிக்கு மட்டும் பண்ணியிருந்தான்னா அவன் அயோக்கியன்னு அர்த்தம் தேர்தல் ஆணையம்.
எஸ்ஐடி கூட ஒரு பொதுநல வழக்கு உச்சநீதிமன்றத்தில் போடப்பட்டிருந்தது. அதை தள்ளுபடி செய்யுது, சிட்டு நாங்க வந்து அமைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த கரூர் ஸ்டாம்பேட்ல அவசர அவசரமா உங்க ஒரே ஹியரிங்லேயே இடைக்கால உத்தரவா சிபிஐ வந்து போட்டுறாங்க.
அதான் அதான் இதுதான் இது சொல் அதெல்லாம் முடிச்சிருவாங்க முடிச்சிருவாங்க. அதான் சொல்ல வரேன், இந்த நாட்டுடைய இண்டிபெண்டன்ட் இன்ஸ்டிடியூஷன் சொல்லக்கூடிய சுதந்திர தனித்த அமைப்புகள் எல்லாமே அடிமைப்படுத்தப்பட்ட அதிகாரத்திற்கு அடிமைப்படுத்தப்பட்ட அமைப்புகளாக மாறி போச்சு. சிவிசி பல் பிடுங்கப்பட்ட பாம்பு. உச்சநீதிமன்றம் எப்படி தீர்ப்பளிக்கும்னு யாருக்குமே சொல்ல முடியாது. தேர்தல் ஆணையம் சொல்லவே வேணாம், அயோக்கியத்தனமா போச்சு. இதை தாண்டி வேற என்ன இருக்கு? ப்ரெஸ்ஸு அது ஏற்கனவே சோல்ட் அவுட்டு, கார்பரேட் மீடியா.
ம் ஸோ நிச்சயமா சார், இறுதியான ஒரே ஒரு கேள்வியாக, வெஸ்ட் பெங்கால்லையும் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் அதே நவம்பர் மாசத்துல வந்து ஒரு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அங்கேயும் வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் கொண்டு வர போவதாகவும் இப்போ மும்முரமா போய்கிட்டு இருக்கு ஒரு டாக்கு. இந்த சமயத்துல அம்மையார் மம்தா பானர்ஜியும் சரி, அந்த கட்சி சார்ந்த ஒரு முன்னணி தலைவர்கள், அவருடைய பெயர் குறிப்பிடணும் அப்படின்னா ரஜிப் பானர்ஜி.
ஆ
ஸோ அவரு குறிப்பிடுறாரு, இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எங்க மாநிலத்தில் நீங்க கொண்டு வந்தீங்க அப்படின்னா ரத்த ஆறு ஓடும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு வார்ன் பண்றாரு பிஜேபி ரெஜிம்க்கு. ஸோ எந்த மாதிரி ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், நாடு முழுக்கவும் கொண்டு வர போறோம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இல்லை, இன்னைக்கு அதுக்கான கன்சல்டேஷன் மீட்டிங் வந்துட்டு தேர்தல் ஆணையம் செய்யுது.
ம்
நாடு முழுக்க எஸ்ஐடியை கொண்டு வர்றதுக்கான முயற்சியில் வந்து ஒரு கன்சல்டேஷன் நடத்துகிறான் இன்னைக்கு.
ம்
அந்த முடிவு வரப்போகுது, இன்னைக்கு சாயந்தரத்தோட அந்த முடிவு வரலாம். நான் என்ன சொல்ல வரேன், ரத்தாறு பித்தாறு அதெல்லாம் எதுவும் வேண்டாம். நான் மம்தா உள்ளிட்ட பெருந்தலைவர்களுக்கு நான் சொல்ல வரேன், awaken the consciousness of the people. மக்களுடைய உணர்வுகளை தட்டி எழுப்புங்கள். அது என்ன உணர்வு? ஜனநாயக உணர்வை தட்டி எழுப்புங்கள். ராகுல் காந்தி செஞ்சது அதுதான். இந்த பார பாரத ஜோடோ யாத்ரா, அது இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு யாத்திரையை மம்தா பானர்ஜி பண்ணணும், எல்லா தலைவர்களும் கூட்டிச்சு பண்ணணும். இதாண்டா எஸ்ஐடியில் நடக்க போறான், இதான் செய்ய போறான். மக்களே உஷார், நீங்களும் உங்களை தற்காத்துக்கங்க. உங்க வீட்டில் இருக்கிறவங்க யார் என்னன்னு பாருங்க, மிரட்டுங்க தேர்தல் ஆணையத்தை. சரியா போச்சு. கத்தி எடுக்கக்கூடாது, கம்பு எடுக்கக்கூடாது, கல் எடுக்கக்கூடாது, எதையும் எடுக்கக்கூடாது.
ஆனால் மக்களுடைய உணர்வுகளை தட்டி எழுப்பணும். அதுதான் ஜனநாயக உணர்வுகளை தட்டி எழுப்பணும்.
ஜனநாயக உணர்வுகளை தட்டி
அது மட்டும்தான் தோழர் நம்மளை எல்லாம் இணைக்கிறது. நீ யாருன்னு நான் தெரிய வேணாம், நீ இந்த நாட்டவன் நான் இந்த நாட்டவன் அப்படின்னோம்னா இந்த நாட்டில் நம்ம காப்பாற்றப்பட வேண்டியது, ஒன்று சேர்ந்து காப்பாற்றப்பட வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், தி டெமோக்ரஸி. அவ்வளோதான்.
நிச்சயமா சார், இந்த பீகாரினுடைய தேர்தல் களம், அதை தொடர்ந்து தேசியத்தில் பல மாநிலங்களில் இந்த ஓட்சோரி சம்பந்தமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய கொந்தளிப்புகள், போராட்டங்கள், இது சம்பந்தமான பின்னணி அரசியல் மற்றும் சட்ட ரீதியாகவும் பல விஷயங்கள் எங்கள் நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.